நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் 17.11.2021 புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் கார்த்திகை மாதம் முதல் நாள். சூரிய உதயம் காலை 6:14. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று காலை 11:29 வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் அஸ்வினி நட்சத்திரம் அமைந்துள்ளது. சந்திராஷ்டமம் உத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரங்களுக்கு. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் செவ்வாய், விருச்சிகத்தில் சூரியன், கேது மற்றும் புதன், தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு, மேஷத்தில் சந்திரன். நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் 8. மேலும் இன்றைய தினத்தில் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் ஆரஞ்சு மற்றும் கோல்டு. இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரிய பகவானுடன் புதன் மற்றும் கேது பகவான் இணைந்து காணப்படும் ஒரு 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசியிலேயே செவ்வாய் பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இன்றைய தினம் சந்திர பகவான் உள்ளார். இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு மகிழ்ச்சியான, தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவீர்கள். நீங்கள் எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அனைத்து காரியங்களிலும் நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இப்பொழுது அமைந்துள்ளதால் ஏற்கனவே நான் கூறியபடி நீங்கள் உங்களது காரியங்களை முறையாக ஒரு பட்டியலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த பட்டியலின்படி ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் நேர மேலாண்மையுடன் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது தொழில் வளர்ச்சி மிக சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நீங்கள் இதுவரை நிலுவையில் இருந்து வந்திருந்த ஜவ்வாக இழுத்துக்கொண்டு வராமல் இருந்த வராக்கடன்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு தொழிலில் வசூல் செய்யக்கூடிய ஒரு யோகம் உண்டு.
சிறிது அழுத்தங்கள் கொடுத்து கூட நீங்கள் வசூல் செய்து கொள்ள முடியும் என்பதால் நீங்கள் இன்றைய தினம் அதற்கான முயற்சிகளில் தாராளமாக ஈடுபடலாம். இதன் மூலமாக உங்களது நிதி நிலைமை மேம்படும். கண்டிப்பாக வியாபாரத்தில் பண வரவுகள் அதிகரிக்கும். பொருளாதாரம் சிறப்பான நிலையை அடையும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு வருமானங்கள் உங்களுக்கு மிகவும் திருப்திகரமானதாக மிகவும் ஒரு இனிமையான நாளாக அமையப் பெறுவீர்கள். உங்களுக்கு இன்றைய தினம் பண பற்றாக்குறை அகலக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது பொருளாதாரம் கண்டிப்பாக சிறப்பாக முன்னேறும். இன்றைய தினம் நீங்கள் பயணங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். பயணங்கள் மேற்கொள்ள ஏதேனும் வாய்ப்புகள் கிடைத்தால் கண்டிப்பாக உங்களது தொழில் சம்பந்தமான அல்லது வேலைவாய்ப்பு சம்பந்தமான பயணங்களை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது தொழிலை நீங்கள் அபிவிருத்தி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஏற்கனவே யோசித்து வைத்திருந்தால் கண்டிப்பாக அதற்கான முயற்சிகள் இன்றைய தினம் நீங்கள் அதிகரித்து காணப்படுவீர்கள். அதை நீங்கள் செய்வதன் மூலமாக சிறந்த நன்மைகளையும் பெற முடியும். உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் இன்றைய தினம் முன்னேற்றகரமான நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்களது மேலதிகாரிகளின் பாராட்டுதல்களையும் நட்பையும் இன்றைய தினம் பெறுவீர்கள். முக்கியமாக உங்களது நம்பிக்கையை நீங்கள் உங்களது அலுவலகத்தில் மற்றவர்களிடம் பெறுவீர்கள். உங்களது உயர் அதிகாரிகளிடம் கூட பெறுவீர்கள். உங்களது உயர் அதிகாரிகள் உங்களுக்கு முக்கியமான நம்பகத்தன்மையான சில சீக்ரெட்டை கூட சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். அத்தகைய நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு இணக்கமான சூழ்நிலை இன்றைய தினம் அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல கிரக சூழ்நிலை அமைந்துள்ளது. உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் செல்வாக்கும் உயரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் நீங்கள் உயரப் பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது பொருளாதாரம் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களது உத்தியோகத்தில் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதில் இருந்த தடைகள், சுபகாரிய பேச்சுவார்த்தையில் இருந்த தடைகள் நீங்கும். குறிப்பாக திருமண தடைகள் நீங்கி திருமணங்கள் சிறப்பான நிச்சயதார்த்தம் தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல முன்னேற்றத்தை இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்தால் பெற முடியும் என்பதை மறவாதீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு சுபிட்சமான வாழ்க்கைக்கு இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த நாளாக அமையப்பெறுவீர்கள். சில பிரபலமானவர்கள் அல்லது சில முக்கிய புள்ளிகள் இன்றைய தினம் விஐபிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கும். இன்றைய தினம் தொழிலில் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறும் ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவதால் அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் என்று அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு வேலை பளு அதிகமாகவே இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது உடல்நலம் மிகச்சிறப்பாகவே இருக்கும். இன்றைய தினம் உங்களது வீட்டில் நீங்கள் விழா நடைபெறக்கூடிய யோகமும் உண்டு. அதன் மூலமாக அதிக பணம் செலவழிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அது சுப செலவுகளாக இருப்பதால் மன நிம்மதியுடன் அதை செய்வீர்கள். இன்றைய தினம் உங்களது குடும்ப பிரச்சனைகள் காரணமாக, உங்களது கோபம் காரணமாக நீங்கள் திசை மாறிவிட வேண்டாம். சற்று நிதானத்துடன் செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நல்ல பயனை தரும். இன்றைய தினம் உங்களை நினைத்து நீங்களே கவலை கொள்ளாமல் ஒரு பாசிட்டிவான எண்ணத்துடன் இன்றைய தினம் வேலை பார்த்தால் கண்டிப்பாக அனைத்து முயற்சிகளிலும் வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிகச்சிறந்த ஒரு நல்ல திருப்பத்தை அடையக்கூடிய ஒரு தினமாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் மிகச்சிறந்த நாளாக உங்களது காதல் வாழ்க்கை இனிக்கும். மேலும் இன்றைய தினம் கிரியேட்டிவ் தொடர்புள்ள வேலையில் ஈடுபடுபவர்களுக்கு மிகச்சிறந்த நாள். நீங்கள் இன்றைய தினம் பல முறை யோசித்து பல வேலைகளை செய்து திறம்பட அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். எனவே இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகள், கிரியேட்டிவ் தொடர்பான வேலைகளில் உள்ள சுயதொழில் புரிபவர்களுக்கும் மிகவும் இனிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மற்ற நாட்களைப் போலவே சில திட்டங்களை தீட்டி வீட்டிலே வைத்துக் கொள்ள வேண்டாம். இந்த நேரத்தில் இதை செய்து முடிக்க வேண்டும், அடுத்து இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று பட்டியலை ஏற்படுத்திக் கொண்டு நேர மேலாண்மையுடன் செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். எனவே இன்றைய தினம் நீங்கள் அதை குறித்து சற்று சிந்தித்து அதை செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்களை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கை எவ்வளவு இனிமையானது என்பதை உணரக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவதால் உங்களுக்கு அதன் மூலமாகவும் மன நிம்மதி உண்டு. குடும்பத்தில் இணக்கமான ஒரு அமைதியான ஒரு சண்டை சச்சரவு இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலை அமைப்பெறுவதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மேலும் மேலும் அதிகரிக்கும். நண்பர்களே, இன்றைய தினத்தில் நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்போது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் மற்றும் அதிர்ஷ்ட நிறத்தை நான் ஏற்கனவே வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் அதை முழுமையாக பார்த்தால் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல முயற்சிகள் கைகூடக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு இன்றைய தினம் அமையும். இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மேலும் மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் அனைத்து காரியங்களிலும் முறையாக பட்டியலிட்டு திட்டமிட்டு செயல்படுங்கள். கண்டிப்பாக சிறந்த வெற்றிகளை பெற முடியும். குறிப்பாக உங்களது தொழிலை அபிவிருத்தி செய்வது குறித்த எண்ணங்கள் உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்தால் அதற்கான முயற்சிகளை இன்று நீங்கள் மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மற்றும் வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் புதிய நபர்களின் அறிமுகங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் நிச்சயமாக அதிகரிக்கும். இதுவரை உங்களுக்கு தொல்லை தந்து கொண்டிருந்த நபர்கள் மூலமாக இருந்த தொல்லைகள் உங்களுக்கு குறைந்து உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகள் தந்து கொண்டிருந்தவர்கள் தானாக விலகிவிடக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக பணிகள் மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு வரவேண்டிய பணங்கள் நீங்கள் வசூல் செய்து கொண்டு உங்களது பொருளாதாரத்தை நீங்கள் உயர்த்திக் கொள்வீர்கள். பொருளாதார பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து நல்ல முன்னேற்றத்தை இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். மேலும் நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் செய்வதில் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த இந்த தடைகள் தானாக விலகி இன்றைய தினம் உங்களது சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நிச்சயதார்த்தம் தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு சிறப்பானதாக அமையும். எனவே இன்றைய தினம் மிகவும் சுபிட்சமான ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.